காஞ்சிபுரம் பொன்னேரிக்கரை அண்ணா பொறியியல் கல்லூரியில் பாராளுமன்ற தொகுதி தேர்தலில் வாக்குகள் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையினை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் வந்தவாசி சாலையில் கூட்டுறவுத்துறை சார்பில் கோடை காலத்தில் பொதுமக்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் பந்தலை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு மோர் மற்றும் பழங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் தன்னார்வ அமைப்புடன் இணைந்து நடத்தும் என் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் தன்னார்வ அமைப்புடன் இணைந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலப்பள்ளியில் பயிலும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு என் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவம், பொறியியல், விவசாயம், கலை மற்றும் அறிவியல் இன்னும் பல உயர்கல்வி பயில்வதற்கான வழிமுறை, அவற்றை எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், எம்முறையில் சேர்க்கை நடைபெறுகிறது, மாணவர்களுக்கான இட ஒதுக்கீடு, இன்னும் சில சிறப்பு பட்டப்படிப்புகள் குறித்து வல்லுநர்கள் மற்றும் மாணவர்கள் இலக்கினை எவ்வாறு நிர்ணயித்து அதற்காக எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்த உத்வேக பேச்சாளர்கள் கொண்டு மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அத்துடன் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையால் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகையான போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம், முழு சேர முனைவர் பட்டப்படிப்பு பயிலும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ மதம் மாறிய ஆதி திராவிடர் மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை திட்டம், உயர்கல்வி சிறப்பு உதவித்தொகை மற்றும் அயல்நாடு சென்று உயர்கல்வி பயில உதவித்தொகை திட்டம் போன்ற பட்டப்படிப்புகளுக்கு அரசு எவ்வளவு கல்வி உதவித்தொகையை வழங்குகிறது, அதற்கான தகுதிகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இவ்வழிகாட்டு நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு கோடை காலத்தில் குடிநீர் தட்டுப்பாடின்றி வழங்குவது குறித்த துறை அலுவலருக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இவ்வாய்வுக் கூட்டத்தில் அனைவருக்கும் தரமான மற்றும் தூய்மையான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடப்பு கோடை பருவத்தில் உளுந்து, எள் மற்றும் நிலக்கடலை ஆகிய பயிர்களை சாகுபடி செய்வதற்கான கோடை சாகுபடி சிறப்பு திட்டமானது தற்போது வேளாண்மை துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பாசி பயிறு மற்றும் மணிலா போன்ற குறைந்த கால பயிர்களை கோடை காலத்தில் சாகுபடி செய்ய விவசாயிகள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இவ்வாறு மாற்று பயிர் சாகுபடி செய்வதற்கு முன்பாக நிலத்தில் கோடை உழவு செய்யவும் விவசாயிகள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கோடை உழவு செய்வதனால் விவசாய நிலங்களில் உள்ள பூச்சி மற்றும் பூஞ்சானங்கள் அழிக்கப்படுவதோடு மண்ணின் அடியில் உள்ள களை விதைகள் மற்றும் தீமை செய்யும் புழுக்கள் பறவைகளுக்கு இரையாகவோ அல்லது வெயிலின் தாக்கத்தினால் காய்ந்தோ அழிந்துவிடும். மேலும் கோடை மழை பெய்யும் போது மழை நீர் தேங்கினாலும் மண்ணுக்கு அடியில் காற்று புகுந்து இலகுவாகி எப்பொழுதும் ஈரப்பதம் இருக்கும். பயிரிடும் போது அதன் வேர்கள் எளிதாக மண்ணில் பரவி செழிப்பாக வளரும். இவ்வாறு கோடை உழவு செய்வதன் மூலம் அடுத்த சாகுபடிகள் உர தேவை குறையும், நீர் நிலத்தில் தக்க வைக்கப்படும், பூச்சி பூஞ்சான தொல்லைகள் குறையும், களைகள் கட்டுப்படுத்தப்படும், மண்ணிற்கு தேவையான சத்துக்கள் கிடைத்து பயிர்கள் செழிப்பாக வளர்ந்து கூடுதல் மகசூல் கிடைக்கும். மேலும் திறந்த வெளி கிணறு மற்றும் ஆழ்துளை கிணறுகளில் நீர் ஆதாரம் உள்ள விவசாயிகள் ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதத்திற்குள் எள், நிலக்கடலை மற்றும் பயிறு வகை பயிர்கள் சாகுபடி செய்து அதிக லாபம் பெறவும் மண் வளத்தை பாதுகாக்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படும் நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் அருந்துமாறும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும், குறிப்பாக நண்பகல் 12 மணி முதல் 3 மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும், வெயிலின் தாக்கத்தால் உடல்நலக்குறைவு ஏற்படும் நிலையில் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார்.